அமரன் அவரு இந்த விஷயங்களை எல்லாம் Vairamuthu அவரை பத்தி பேசினார் இல்லையா? அப்ப அமரன் அவர் பண்ணதெல்லாம் சரியா அப்படின்னு சினிமா பிரபலங்கள் இந்த மாதிரி விஷயங்களை தேர்வு செய்ய இதுதான் காரணம், வளர்ச்சி புகழுக்காக தான் அவங்க இப்படியெல்லாம் பண்றாங்கன்னு ஒரு பத்திரிகையாளர் என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கறத வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். சினிமா துறையில இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்பவே பெரிய பிரச்சனையா இருக்குது. சில பேர் வந்து இதை இப்ப வெளிப்படையா சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதே போலதான் chinmayi அவங்க பாத்தீங்கன்னா ஒரு கட்டத்துல Vairamuthu அவர்களை பத்தி வெளிப்படையா பேச ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு தொடர்ந்து நிறைய எதிர்ப்புகள் வந்துட்டு இருந்துச்சு. இப்ப முதல் முறையா கங்கை அமரன் அவர் chinmayi அவங்களுக்கு ஆதரவா பேசியிருந்தாரு. இதை தொடர்ந்து கங்கை அமரன் அவர் மட்டும் என்ன சரியா, அவர் பண்ணாத தவறே இல்லையா, அவர் பண்ண பல விஷயங்கள் வெளி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பிரபலமான பத்திரிகையாளர் பேசியிருக்காரு. கங்கை அமரன் அவரும் Vairamuthu அவங்களும் நல்ல ஃப்ரெண்டு தான். இதை வந்து கங்கை அமரன் அவரே என்னோட ஃப்ரெண்டா இருந்தாலும் நான் சொல்லிதான் ஆகணும்னு சொல்லியிருப்பாரு. அதே போல ஒரு பிளே பாய் அப்படின்னு சொல்லி அவரை வந்து குறிப்பிட்டு பேசியிருப்பார் இல்லையா? அப்ப கங்கை அமரன் அவர் மட்டும் பிளே பாய் இல்லையா, ஒரு பிளே பாய பத்தி இன்னொரு பிளே பாய்க்கு தானே தெரியும் அப்படிங்கிற மாதிரி இந்த பத்திரிகையாளர் பல விஷயங்களை உடைச்சு பேசியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம சினிமா துறையில நடக்கிற எல்லா விஷயங்களுமே உண்மைதான். சினிமா துறையில ஒரு நடிகர்கள் ஒரு நடிகைகள் அதாவது அவங்க ஆசைப்படுறாங்க அப்படிங்கிற பட்சத்துல நேரடியாவே கேட்டுட்டு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த விஷயங்கள் எல்லாம் பண்ணுனாதான் அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு முடிவு பண்ணிடுறாங்க. ஒரு இயக்குனரா இருக்காங்க, ஒரு தயாரிப்பாளரா இருக்காங்க, ஒருத்தர் வந்து இப்படி பேசுறாங்க அப்படின்னா ஆரம்ப கட்டத்துல வர்ற நிறைய பேர் வந்து அதுக்கு சம்மதம் சொன்னாதான் நமக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கும், நம்மளால புகழ்ச்சி அடைய முடியும் அப்படிங்கிறதுக்காக சம்மதிச்சுட்டு சரின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பின்னாடி அதை பத்தி தவறா பேசுறாங்க. இந்த விஷயங்கள் வந்து எல்லா துறையிலையுமே நடந்துட்டு தான் இருக்கு. ஆனா சினிமா அப்படிங்கும் போது அவங்க ஒரு பிரபலமானவங்க அப்படிங்கும் போது அது வெளியே தெரிய வருது அப்படிங்கிற மாதிரி இந்த ஒரு விஷயத்த பேசியிருக்காரு. ஆனா சினிமா துறையில வந்து நேரடியா இயக்குனர்கள், தயாரிப்பாளர்கள் இவங்க எல்லாம் பேசாட்டியுமே ஒரு சில அசிஸ்டன்ட் எல்லாம் வச்சு நேரடியா வந்து எல்லார்கிட்டயும் பேச வைப்பாங்க. இவ்வளவு பணம் தர உங்களுக்கு, நீங்க இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுங்க அப்படின்னு எல்லாம் சொல்ல வைப்பாங்க. இந்த மாதிரி கொடுமைகள் எல்லாம் நடந்துட்டு தான் இருக்கு. காலங்காலமா இது எல்லாமே பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். இது எல்லாமே நடக்கிறது உண்மைதான். நடிகர் நடிகைகள் வளர்ச்சிக்காக சில பேர் புகழுக்காக இந்த மாதிரி ஒரு விஷயங்களை முடிவெடுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த பத்திரிகையாளர் உடைச்சு பேசினது மட்டும் இல்லாம கங்கை அமரன் அவரை பத்தியும் நிறைய விஷயங்கள் இருக்கு, அதை சொல்லாம சில பேர் இருக்காங்க. ஆனா ஒரு நாள் அதுவும் வெளிவரலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதே போல chinmayi அவங்க பாத்தீங்கன்னா அவங்க சொன்ன விஷயம் உண்மைதான். உண்மையா ஒரு பாடகர்கள் அதாவது ஒருத்தவங்க பாட்டு பாடுறாங்க அப்படின்னா அங்க கூட இருந்து அந்த பாடலாசிரியர்களா இருக்கட்டும் இசையமைக்கிறவங்களா இருந்துட்டும் இந்த பாடல் வரிகள் இப்படி வரலாம், இந்த இடத்துல சிரிச்சு பாடணும், இப்படிப்பட்ட விஷயங்களை சொல்லி தருவாங்க. அப்ப ஏதாவது ஒரு சில விஷயங்கள் நடந்திருக்கலாம். அவங்க சொன்னது வந்து உண்மைதான். அவங்க இல்லைன்னா இவ்வளவு தைரியமா சொல்ல மாட்டாங்க. ஆனா சினிமா துறையில சில பேர் இப்படி இருக்கிறதுனால நிறைய பேருக்கு பேரும் கெட்டு போகுது. அதே போல சமீபத்துல ஸ்ருதி அவங்களுடைய அந்த வீடியோ வைரலான சமயத்துல கூட நிறைய பேர் ஸ்ருதி அவங்கள திட்ட ஆரம்பிச்சாங்க. வாய்ப்புக்காக இவ்வளோ கஷ்டப்படணுமான்னு பேசினாங்க. அப்ப ஸ்ருதி அவங்கள நம்ம ஏத்துக்கணும், அவங்கள ஒரு பெண்ணா நம்ம பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த இயக்குனர் நேரடியாவே இந்த விஷயம் நடந்ததெல்லாம் பத்தி பேசியிருந்தாரு. இது எல்லா பக்கமும் நடந்துகிட்டு தான் இருக்கு. சினிமா துறையில ரொம்ப தலை தூக்கி ஆடுது. இதை பத்தி பேசினா இன்னும் நிறைய விஷயங்கள் வெளிவரும் அப்படிங்கிற மாதிரி அவரு சொல்லியிருக்க உண்மைகள் சமூக வலைதளத்துல பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குங்க. அதே போல chinmayi அவங்க 17 பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு போஸ்ட் எல்லாம் போடுறாங்க. நிறைய விஷயங்கள் வந்து அவங்க பப்ளிசிட்டிக்காக தான் பேசுறாங்க. ஆனா Vairamuthu அவர்கள் அந்த பிரச்சனைக்கு அப்புறம் எங்கேயுமே பேசல. இதுல உண்மை என்னங்கிறது சீக்கிரமா வெளியே வரும் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருக்காரு. ஆனா நியாயத்துக்காக அவங்க வெயிட் பண்ணலாம். நிறைய இடங்கள்ல பேட்டிகள்ல இதை பேச வேண்டியது இல்ல, அது பண்றதெல்லாம் பப்ளிசிட்டிக்காக அப்படிங்கிற மாதிரி அந்த பேட்டியில அவர் பேசியிருக்காருங்க. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நம்ம சினிமா தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.